வல்லமையுள்ள ஆவடி புனித அந்தோணியாரே, குழந்தை இயேசுவை கரங்களில் தாங்கும் பேர் பெற்ற புனிதரே, இறைபணியின் தூதரே, ஆற்றல் மிக்க போதகரே, கோடி அற்புதங்கள் புரிகின்றவரே, எங்களை காண இனிய முகத்தோடு இவ்வாலயத்தில் வல்லமையோடு வீற்றிருக்கும் உம்மை போற்றுகின்றோம். எங்களின் எண்ணங்களையும் ஏக்கங்களையும் தேவைகளையும் உம் பாதத்தில் இறக்கி வைக்க உம் மக்களாகிய நாங்கள் உம் பாதம் தேடி வந்திருக்கின்றோம். எங்களை கருணை கூர்ந்து உம் கரங்களில் இருக்கும் குழந்தை இயேசுவின் வழியாக ஆசீர்வதித்தருளும். நாங்கள் அனைவரும் வாழ்வில் மகிழ்ச்சியோடு இருக்க எடுக்கும் எல்லா முயற்சிகளையும் ஆசீர்வதித்தருளும். நாங்கள் செய்யும் எல்லா செயல்களும் நற்செயல்களாய் அமைய உம்மை வேண்டுகின்றோம். எங்களுக்கு நல்ல உடல் உள்ள நலத்தை கொடுத்தருளும். பிள்ளைகள் நன்கு படிக்கவும் நல்ல வேலை வாய்ப்பு பெறவும் இனிதான திருமண வாழ்வு நடைபெறவும் இல்லற வாழ்வில் குழந்தை பேறு பெற்று மகிழவும் செய்தருளும். எங்களுக்கு நல்ல மன அமைதியை தந்து எது நடந்தாலும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய மன உறுதியை தாரும். நாங்கள் நினைக்கும் எல்லா காரியங்களையும் நமது தனிப்பட்ட தேவைகள், சிறப்பான தேவைகள் கோடி அற்புதர் புனித அந்தோணியார் வழியாக ஒப்படைத்து ஜெபிப்போம். நிறைவேற்றி எங்களுக்கு இறைவன் ஆறுதலாகவும் அடைக்கலமாகவும் இருக்க வேண்டுமென இறை மகனிடம் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமென்.